வேர் சமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்து கொண்டிரிக்கின்ற காலை பதினட்டாம் பட்டி கருப்பு உணையோடு சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கு காளிதாச வரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமே ஒரே நோக்கோ தேடி மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு

சிறப்பான முறையிலும் துடிப்படம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம் நீங்களே ஒத்துழைப்பு ஒரு சிறிய தவறு நடந்தா கூட ஒரு விழா கமிட்டி தானே பொறுப்பெடுத்துக்கிறேன்னா மாட்டின் உரிமையாளர்கிட்ட மாடு நீங்க நீங்கதான் பேசிக்கிறோம்

நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசுத்தகனி சிறப்பு பரிசலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலையா மிக்க ஒன்பது வீரர்களா ஒரு காலையா ஒன்பது காலையர்களா நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவாடு பெருமை சேர்த்திடவா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு கலத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராயின் கோட்டை நாடு நாபனா லட்சுமிபுரம் அழகு பேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை அந்த காலையில் எதிர்கொடுப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனு ஸ்ரீ தர்மமுணிஸ்வரகு வீரர்கள் ஆயுத்த பொறுத்துக் கொண்டு வாடியாசு

அவரது காலை கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சேரும் சிறுகுடி நாடு கேப்தூர் அருவிமலை கருப்பசாமிகள் வீரர்கள் மிகத் தொண்டிப்புடன் வளம் வந்து கொண்டே இருக்கின்றார்க ஹேர ரகங்களுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலை கிராமம் அங்குசாமி கோணர் நினைவாக நான்தான் மொத்தமிழ் செல்வி சார்பாக

அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா சத்தம்மா இல்லை முத்தம்மா யார் என்ற திறந்த வாப்பா பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பாடு வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார் வெல்ல போதியா அல்லையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா விவகெங்கை சீமைக்கு வர்றமை சார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியெங்கு இந்த கடமையான போட்டியில வெல்வதியா வெள்ளப் போலியா எங்கள் மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி ரோஜா மாட்டின் உறமையாளர் அழகு மாட்டியவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் இளம் குல வலைமுறைகின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள சோரோ சீதிகளில் கைபட்டிய வீரர்களை